புகழும் இறைவனுக்கே. பிறந்த சிறந்த மொழிகளிலேயே சிறந்தே பிறந்த ஒற்றை மொழி என் தாய்மொழி. எவனெவனோ தாய்மொழியை பேசி மட்டும் பெருமைப்பட நம் பச்சை தமிழன் இயல்பாக கூறினான், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று. அவன் வளர்த்த மொழியாய் எனக்கு தமிழச்சி என்று அடையாளம் கொடுத்த என் தாய்மொழியாம் tamil மொழியை வணங்கி அவையோரையும் வணங்கி எமது உரையை துவங்குகின்றேன். பேச வழங்கப்பட்ட தலைப்போ நெருப்பு. நெருப்பு என்ற வார்த்தையை கேட்டவுடன் நம்ம பெரும்பாலும் நினைப்பது என்னவென்றால் அது வெப்பம், தீ, ஆபத்து என்றுதான். ஆனால் வரலாற்றை எடுத்து பார்த்தால் தான் தெரியும், நெருப்பு என்பது வெறும் சூடு மட்டுமல்ல. நெருப்பு என்பது வெறும் சூடு மட்டுமல்ல, அறிவு கலையின் இனம் காத்த ஆதாரம் என்று. ஏன் உணவிலிருந்து தொழில்நுட்ப வளர்ச்சி வரையிலுமே நெருப்பு என்பது ஒரு இன்றியமையாத பொருளாகத்தான் விளங்குகின்றது. இன்னும் சொல்ல போனால் நம் முன்னோர் காலகட்டத்திலிருந்து இன்று வரையிலும் நெருப்பை இறைவனின் உருவமாகத்தான் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்கு மிகப்பெரிய சான்று திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் எரியும் நெருப்பு தான். நாம் பெரும்பாலும் நினைக்கின்றோம் நெருப்பு என்பது ஒரு அழிவு சக்தி என்று. நிச்சயமில்லை, நெருப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஆக்க சக்தியும் கூட. நாம் சாப்பிடும் ஒவ்வொரு உணவும் நெருப்பு என்கின்ற வெப்ப சக்தியால் தான் ஜீரணிக்கப்படுகின்றது. ஜீரணம் இல்லை என்றால் பசி இல்லை, பசி இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர் என்பதே இல்லை. சரி, இப்படியெல்லாம் நெருப்பு நமக்கு உதவுதே, அதுக்குன்னு நெருப்பின் பின் நம் முகத்தை மறைக்க முடியுமா என்ன? அவ்வாறு செய்தால் அது நமது முட்டாள்தனம். நெருப்பு நமக்கு நண்பனா இல்ல நெருப்பு நமக்கு எதிரியா என்பதை நாம் எவ்வாறு கையாளுகிறோம் என்பதில் தான் இருக்கின்றது.
நிறைவாக.
நெருப்பு நம் தோழனாக இருந்தால் வாழ்வை உயர்த்தும், பகைவராக மாறினால் அழிவை ஏற்படுத்தும். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவன் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று கவிதையை கூறி வாய்ப்பளித்த இறைவனுக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கும் எமது நன்றிகள். நன்றி, வணக்கம்.